தொடர்ந்து தமிழகம் வர்றாரு. இன்னைக்கு கூட கோ- கன்னியாகுமரி வர்றாரு, கோயம்புத்தூர் வர்றாரு.
நான் ஏற்கனவே சொன்னது போலதான், பிரதமர் தண்ணீருக்கு அடியில் சென்று தவம் இருந்தாலும் சரி, தரையின் மீது சென்று பயணம் மேற்கொண்டாலும் சரி, அல்லது வான்மார்க்கமாக சென்று பயணம் மேற்கொண்டாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, ஓடி வந்தாலும் சரி, உருண்டு வந்தாலும் சரி, தமிழகத்து மக்கள் பாரதிய ஜனதாவிற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகாரம் வழங்க மாட்டார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே அமைந்திருக்கின்ற இந்தியா கூட்டணி வலிவோடும் தெளிவோடும் பொலிவோடும் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளுகின்ற அஞ்சா நெஞ்சத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தமிழக மக்களுக்கு இந்த முப்பத்தி மூன்று மாதங்களில் நடைபெற்ற எண்ணற்ற நலத்திட்டங்கள் வாயிலாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலான ஆதரவை தமிழகத்து மக்கள் அளிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
பெட்ரோல் டீசல் விலை மேல ரெண்டு ரூபா.
அது இப்பதானே அவர் சொன்னார் அங்க.
இல்ல
திமுகவினருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட உறுதிமிக்க கூட்டணியில் அதிகமான கட்சிகள் தான் இணைந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய மக்கள் நீதி மய்யம் அன்பிற்கினிய மதிப்பிற்குரிய கமலஹாசன் அவர் கூட இந்த கூட்டணிக்கு இன்றைக்கு ஆதரவு தெரிவித்து இந்த கூட்டணியிலே சேர்த்திருக்கின்றார். ஆகவே பலம் வாய்ந்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி எப்படி பார்க்கிறோம் என்றால், புலிக்கு பயந்தவர்களெல்லாம் என் மீது ஏறிக்கொள்ளுங்கள் என்பது போல் அந்த கூட்டணி இன்றைக்கு இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. யார் யாரோடு சேருவார்கள் என்று இன்னும் கூட நிர்ணயிக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் தமிழகத்திலே இருக்கின்ற திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கின்ற அரசு, எந்தெந்த கட்சிகள் கூட்டணி, எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் என்று முதலில் அறிவித்த தெளிவு துணிவுமிக்க இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியா கூட்டணி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பாஜக.